ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கள் மாமியார் முறைப்படி தமிழ் புத்தாண்டை எப்படி வரவேற்பாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் கவர் செய்கிறோம். புத்தாண்டுக்கு முந்தின நாள் இரவு வந்து முக்கணிகளான மா, பலா, வாழையை ஒரு வாழை இலையில வச்சுட்டு கூட கொஞ்சோண்டு காயின்ஸும் புஷ்பமும் வச்சுடுவாங்க கண்ணாடி முன்னாடி. நெக்ஸ்ட் நாள் காலையில் கண் விழிக்காமல் டைரெக்டாக வந்து கண்ணாடி முன்னாடி கண் திறந்து அந்த பழங்களையும் பூவையும் காயினையும் பார்த்தா அந்த வருஷத்துக்கு நம்ம சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பெரியவங்க வந்து அந்த காயின்ஸை சின்ன பசங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் செஞ்சு சாமிக்கு வச்சு சாமி கும்பிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பூஜை வந்து நாங்கள் இப்படி தான் ரெடி பண்ணுவோம். ஒரு சாமி படத்தை நல்லா தொடச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூலாம் வச்சுட்டு கூட வந்து ஒரு பிள்ளையாரையும் எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் முன்னாடி கோலம் போட்டு எல்லாத்தையும் ஒரு மனையில் புது துணி போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் குத்து விளக்கு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு வாழை இலை விரித்து வைப்போம். இந்த வாழை இலையில கொஞ்சோண்டு அரிசி பரப்பி வச்சுக்குவோம். அதுக்கு மேலே வந்து கொஞ்சோண்டு சில்லறை காசு போடுவோம். மேலே வந்து வெள்ளி காயினும் கோல்டு காயினும் எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பருப்பு, பழங்கள், பூ, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு தேங்காயும் கொஞ்சோண்டு வெத்தலை பாக்கும் எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் 5 முகத்தையும் நாங்கள் பொருத்தி வைப்போம். இது மாதிரி 2 குத்து விளக்கோட 5 முகத்தையும் நாங்கள் வந்து பொருத்தி வச்சுக்குவோம். நெக்ஸ்ட் வந்து ஊதுபத்தியும் பொருத்தி வச்சுக்குவோம். செஞ்சு வச்சிருக்க ஸ்வீட்டை வந்து வச்சு சூடம் பொருத்தி அதுக்கப்புறம் சாமி கும்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும்.
Enga Veettu Samayal YouTube channel சார்பாக எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி நிலைக்கட்டும். Thank you.